இந்த முறை இங்க வந்து உங்க முன்னாடி நான் நிக்கிறேன்னா இது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்பதை நீங்கள் அனைவருமே மனதிலே கொள்ள வேண்டும். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற ஒரு போர். தேர்தல் என்றாலே இது போர் தான். இந்த போர், இந்த தேர்தலில ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் பெற்று இன்றைக்கு நம்மை எதிர்நோக்கி இருக்கும் மத்திய மாநில அரசுகளின் வேட்பாளர்களை நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம் நிற்கும். நான் சொல்றது போல புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் மனிதர்களாக பிறந்து தெய்வங்களாக இன்னைக்கு ஆசீர்வாதம் செய்கின்ற இந்த மகா கூட்டணிக்கு மக்களாகிய நீங்கள் பெருவாரியான வெற்றியை இந்த தேர்தலிலே தரணும். 2011 இந்த கூட்டணி எப்படி ஒரு மகத்தான வெற்றியை பெற்றதோ அது போல 2024 அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நானும் இணைந்து இந்த மெகா கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இது மக்கள் விரும்பும் கூட்டணி, கழக தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி, தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டணி என்பதை வருங்கால தேர்தலிலே நாம் நிரூபிப்போம் என்பதை உங்களுக்கு எல்லாமே சொல்றேன். இன்றைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய மிக முக்கியமான கட்டத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா இந்த தேர்தல்ல நாம வெற்றி பெற்றவர் தான் 2026க்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு அச்சாரமாக இந்த தேர்தல் இருக்கும் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. இந்த தேர்தல்ல வெற்றி வேட்பாளராக AL Vijayan BA படிச்சிருக்காரு. படிச்ச ஒரு நல்ல வேட்பாளர் உங்கள் குரலாக டெல்லியிலே போய் எதிரொலிக்க எல்லா லாங்குவேஜும் அவருக்கு தெரியும். ஒரு படித்தவருக்கு நீங்கள் நிச்சயம் வாய்ப்பு தரணும் சொல்லி இந்த நேரத்தில் இங்கு இருக்கின்ற உங்க அனைவரையுமே பார்த்து இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இங்க அரக்கோணம் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இங்க நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றால் என்னெல்லாம் வாக்குறுதிகள் உங்களுக்கு செய்வார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா தேர்தல் வருவது எதற்காக? மக்களுக்கும் இந்த தொகுதிக்கும் இந்த தேர்தல் மூலமாக நாம அனைத்து நல்ல விஷயங்களையும் கொண்டு வர வேண்டும். அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். இங்க ஆற்காடு தொகுதியில கடந்த 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஆற்காடு பகுதி மக்களுக்கு எந்த விதமான பலன்களையும் செய்யாத ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுறதில்ல, தொகுதி மக்களையும் வந்து சந்திக்கிறது இல்ல. ஆற்காடு பஸ் நிலையம் வளாகம் விரைந்து கட்டி முடிச்சு எல்லா கடைகள் வியாபாரிகள் எல்லாம் இன்னைக்கு நஷ்டத்துல இருக்காங்க. அந்த பணியை உடனடியாக நிறைவேற்றி அதை நம்பி வாழும் வியாபார பெருமக்களுக்கு உறுதியாக நமது வேட்பாளர் துணை நின்று மாபெரும் வெற்றியை தருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஆற்காடு நகரம் கடந்த 10 ஆண்டுகளாக ஆற்காடு ஆரணி புறவழிச்சாலை கிடப்பிலேயே தான் இருக்கு. அந்த பணியை இதுவரைக்கும் செய்து முடிக்கல. ஆனா இன்னைக்கு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கும் திமுகவும் சரி, பாஜகவை தலைமையில் கொண்ட மத்திய அரசும் இந்த திட்டங்களை இதுவரைக்குமே நடத்தல. அந்த பணிகளை நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு உங்களுக்காக நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்ற வாக்குறுதியை சொல்கிறேன். இங்க அரசு மருத்துவமனை இருக்கு, எந்த போதிய வசதி கிடையாது. வேலூர்ல உள்ள அருகம்பாறை அரசு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை. அப்ப இங்க இருக்கிறவெல்லாம் மக்கள் கிடையாதா? வேலூருக்கு போனாதான் ட்ரீட்மெண்ட்னா அப்புறம் அரக்கோணம் எதற்கு? இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் எதற்கு? இங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதற்கு? இங்க இருக்கின்ற மக்களுக்கு ஒரு அரசு மருத்துவமனை கூட தரம் இல்லாமல் இருக்கிறது என்றால் அவங்களுக்கு நீங்கள் தக்க பாடத்தை இந்த தேர்தலில் நிச்சயம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆற்காடு தொகுதியில கடந்த 30 வருஷமா ஒரு அரசு கலை கல்லூரி கூட கிடையாது. நம்ம பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கிறோம். ஆனா இது வரைக்கும் ஒரு அரசு கல்லூரி கூட இதுவரைக்கும் இங்கு கொண்டு வரல. ஆனா நம்ம வேட்பாளர் விஜயன் படிச்சவர், கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்தவர். உறுதியாக இந்த பகுதியில அவர் வெற்றி பெற்றவுடன் அரசு கல்லூரி உறுதியாக உங்களுக்கு கொண்டு வரப்படும் என்கின்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்க பாலாறு மாசடைய காரணமா இருக்கின்ற ராணிப்பேட்டை சிப்காட் தொழிற்பேட்டையில குரோமிய தொழிற்சாலை தேங்கி உள்ள குரோமிய கழிவுகளை உடனடியாக தமிழக அரசும் மத்திய அரசும் இணைந்து போர்க்கால அடிப்படையில அதை நீக்கணும். ஏன்னா அது நிலத்தடி தண்ணிக்குள்ள போய் இங்க புற்றுநோயும் பலவிதமான நோய்கள் வரக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு விஷயமாக இருக்கு. இங்க வேதிப்பொருள் 2.16 லட்சம் ரூபாயில மெட்ரிக் டன் இங்க பூமிக்கு அடியில இருக்கிறது. காட்பாடி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில கரும்பு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. அந்த நிலுவை தொகையை உடனடியாக பெற்று தருவோம் என்கின்ற வாக்குறுதியை இந்த நேரத்துல நான் சொல்றேன். இங்க நெசவு மிக மிக முக்கியம், பவர்லூம் ரொம்ப முக்கியம். ஆனா இன்னைக்கு அமைச்சரா ஒருத்தர் இருக்காரு. யார் அவரு? இதே ராணிப்பேட்டையில உட்கார்ந்து இருக்காரு ஒருத்தர். ஆனா அந்த பேரை வச்சுக்கிட்டு அந்த காந்தி படம் போட்ட நோட்டை நம்பி வாழுகின்ற ஒரு அமைச்சருக்கு அந்த பேரையே வச்சுக்கிட்டு மக்களுக்கு வஞ்சகம் செய்கின்ற அவர்களுக்கு மக்கள் சார்பாக நம்ம கண்டனத்தை தெரிவிப்போம். ஏன்னா இன்னைக்கு அந்த மெஷின் எல்லாம் உடைச்சு இன்னைக்கு ஸ்கிராப்ல போட்டு அதுல வர்ற காசுல இன்னைக்கு பிழைக்க வேண்டிய நிலையில நம்ம தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த கவலையான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா கேப்டன் எப்பவுமே சொல்வாரு, மனிதருக்கு எப்படி கண்ணு ரெண்டு கண்ணு முக்கியமோ அது போல விவசாயமும் நெசவும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு எப்பவுமே தலைவர் சொல்வார். ஆனா இன்னைக்கு நெசவும் விவசாயமும் இந்த அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. வேலை வாய்ப்பு, வறுமை இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு. எனவே உங்க எல்லாருக்கும் நாம உறுதி அளிக்கிறோம், நம்ம வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே இங்கு உடனடியாக அந்த பவர் லூம்ஸை கொண்டு வந்து அனைவருக்கும் நெசவு தொழிலையும் விவசாய தொழிலையும் நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் முன்னிறுத்தி அனைவருக்கும் வேலை வாய்ப்பையும் வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கையும் நிச்சயமாக நமது வேட்பாளர் உங்களுக்காக செய்வார் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் சொல்றேன். அதே மாதிரி இங்க அரக்கோணம் அப்படின்னாலே ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரயில்வே முனையம் ஏற்படுத்த வேண்டும். திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். மற்றும் அரக்கோணம் சென்னை இடையிலான 3வது 4வது ரயில் பாதை திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நெசவாளர்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஜவுளி பூங்கா அமைக்க வேண்டும். இது போன்ற பல கோரிக்கைகளை நமது மக்கள் நமக்கு வச்சிருக்காங்க. எனவே உங்களுக்கு இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்ற நமது வெற்றி வேட்பாளர் தயாராக இருக்கிறார். அவருக்கு நீங்கள் வெற்றி என்கின்ற ஒரே ஒரு அங்கீகாரத்தை தரணும். அந்த வெற்றியின் மூலமாக உறுதியாக உங்களுக்கு கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற விஜயன் அவர்கள் தயாராக இருக்கிறார்.
அதனால அத்தனை பேரும் போய் 19ஆம் தேதி முதல் ஆளாக போய் ஓட்டு போடுங்க. ஏன் நான் அதை சொல்றேன்னு புரியுதா? இன்னைக்கு யாருடைய ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு? அதனால ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், ரவுடிகள் பலம், காவல்துறை பலத்தோட கள்ள ஓட்டு கூட போட்டுருவாங்க நீங்க கொஞ்சம் லேட்டா போனீங்கன்னா. அதனால என்ன வேலை இருந்தாலும் கொஞ்சம் வேலையை ஒதுக்கி வச்சுட்டு அவங்கவுங்க கட்சி வேஷ்டி துண்டு போட்டு காலையிலே போய் அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தை 2ஆம் நம்பர் பட்டனில் நமது வெற்றி வேட்பாளர் விஜயன் அவர்களுக்கு கொடுத்து மாபெரும் விஜயத்தை அவர் டெல்லி விஜயம் செய்வது உறுதி என்பதை உங்கள் வாக்குகள் மூலமாக நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். இது நான் எல்லா இடத்திலுமே சொல்வேன். கேப்டனும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மிகப்பெரிய ராசியான கூட்டணி. ஜெயா விஜயா என்று மகத்தான ஒரு கூட்டணி அமைச்சாங்க. இன்னைக்கு அதே பேர் தான் இவருக்கும் விஜயன்னு நம்ம தலைவர் பேர்ல பாதி பேர் வச்சிருக்காரு. எனவே இதுவே அவருடைய வெற்றிக்கு சான்றாக நிச்சயம் டெல்லி போவது உறுதி என்பது அந்த வெற்றி பேர்லயே அவருக்கு இருக்கிறது என்பது எனக்கு தெரிகிறது. எனவே இந்த கூட்டணி தர்மத்தோட தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், SDPI, இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சிறுபான்மையினர், அனைத்து ஜாதி மதம் மொழிக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும், ஒரு நல்ல கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இனி வருங்கால தமிழகத்தை ஒரு சிறந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் என்று சிந்திச்சு நீங்கள் உங்கள் வாக்குகளை போடணும். கேப்டன் எப்பவுமே சொல்வார், கடவுள் நமக்கு ஆறு அறிவு கொடுத்திருக்காரு, சிந்தியுங்கள் சிந்தியுங்கள் சொல்வார். முடியாது என்பது முட்டாளுக்கான வார்த்தை, முடியும் என்பதுதான் நமது மக்களுக்கான வார்த்தை. அதனாலதான் சொல்றேன், கேப்டன் இன்னைக்கு மறைந்தாலும் தெய்வமாக மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மா மறைந்தாலும் இன்னைக்கு தெய்வங்களாக மக்கள் மனசுல வாழ்றாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னு நீங்க புரியுதா? புரட்சி தலைவர் தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மா தான் அம்மா உணவகத்தை கொண்டு வந்து அனைவருக்கும் சோறு போட்டாங்க. புரட்சி கலைஞர் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை தேடி வரும் அனைவருக்கும் உணவளித்து அத்தனை நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து இன்றைக்கும் இவர்கள் மூன்று பேரும் மனிதர்களாக பிறந்து புனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மனதில் நிலைத்து நிற்கிறார்கள். இந்த மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோட இந்த மகா கூட்டணி மெகா கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக நிச்சயமாக வருவதற்கு உங்கள் கையில இருக்கிற அந்த ஓட்டு தான் முக்கியம். அண்ணன் எடப்பாடி அடிக்கடி சொல்வார், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலையை வெற்றி பெற செய்வோம் என்று. அந்த போல 19ஆம் தேதி நீங்க எல்லாரும் போட்டு இரட்டை இலை சின்னத்திற்கு 2ஆம் நம்பர் பட்டன், இதே ஞாபகம் வச்சுக்க, இரட்டை இலை 2வது நம்பர் பட்டன், இதற்கு விஜயன் அவர்களுக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி கேட்டு இந்த ராசியான கூட்டணி ADMK 4, DMDK 4, SDPI 4. தேர்தல் முடிவுகள் வருவதும் ஜூன் 4, 4 நமதே, 40 நமதே, நாளை நமதே என்ற சரித்திரத்தை நிச்சயமாக நீங்கள் அனைவருமே இந்த தேர்தல்ல வெற்றி வேட்பாளருக்கு தரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். என் அன்பு தாய் குலங்களே, உங்கள் அனைவருக்கும் உன் சகோதரியாக, உங்கள் வீட்டு பெண்ணாக உங்களுக்காக நான் இருக்கிறேன். பெண்களுக்காக குரல் கொடுக்க, ஒரு பெண்ணின் கஷ்டத்தை உணர்ந்த ஒரு பெண்ணாக, உங்களில் ஒருத்தியாக நிச்சயமாக என்றைக்கும் உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன். உங்களுக்காக தான் இனி என் வாழ்க்கை என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். கேப்டன் அவர்கள் ஒரு புனித பாதை அமைச்சு கொடுத்திருக்கார் எங்களுக்கு. மக்களே என் மக்களே என் மக்களே சொல்வாரு, உங்களை எல்லாம் தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரு தலைவர். அதே போல இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியாரும் தேமுதிகவும் இணைந்து நிச்சயமாக இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி, நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டணி என்பதை உறுதியாக நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்றேன். எல்லாரும் விஜயனுக்கு வாய்ப்பு தருவீங்களா? இரட்டை இலைக்கு ஓட்டு போடுவீங்களா? அமோக வெற்றியை தருவீர்களா? 2ஆம் நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? 1000 ரூபாய் கொடுக்கிறேன்னு சொன்ன ஏமாத்துற திமுகவுக்கு சவுக்கடி தருவீர்களா? கஞ்சா புழக்கத்தை கொண்டு வந்த திமுகவுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்திருக்கிற திமுகவுக்கு நல்ல பாடத்தை தருவீர்களா? இன்னைக்கு நெசவும் விவசாயம் அழிந்ததற்கு காரணம் இந்த ஆட்சி என்பதை உணர்றீங்களா? வேலை வாய்ப்பு இல்லாம மக்களை வறுமை நிலைக்கு கொண்டு சென்று இன்னைக்கு கஞ்சா போதை, இன்னைக்கு தமிழ்நாடே போதை தமிழமாக மாற்றி இருக்காங்க. எங்க பார்த்தாலும் லாட்டரி விற்பனை, அது மட்டும் இல்ல பாலியல் வன்கொடுமைகள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, வேலை இல்ல, வறுமை, இன்னைக்கு இலவசங்களையும் ஓட்டுக்கு காசையும் லஞ்சம் ஊழலையும் இன்னைக்கு ஊக்குவிக்கின்ற ஒரு ஆட்சிக்கு மக்கள் நீங்கள் பாடத்தை கொடுத்தால்தான் இனி இருக்கின்ற 2 ஆண்டு காலம் அவங்க மக்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது செய்வாங்க. கொடுத்த எந்த வாக்குறுதியாவது நிறைவேற்றி இருக்காங்களா?
1000 ரூபாய் எல்லாருக்கும் தரேன்னாங்களே, எல்லா பெண்களுக்கும் கொடுத்தாங்களா? நகை கடன் தள்ளுபடி செய்தார்களா? விவசாய கடன் தள்ளுபடி செய்தார்களா? விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தினார்களா? சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தினாங்களா? பாலியல் வன்கொடுமையை கட்டுப்படுத்தினாங்களா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்தார்களா? தெருவுக்கு 4 டாஸ்மாக் இருக்கா? இருக்கு. நான் கேட்கிற மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்னன்னா இல்ல இல்லன்றீங்க. மக்களுக்கு தேவையே இல்லாத டாஸ்மாக் மட்டும் தெருவுக்கு 4. தெருவுக்கு 4 ஸ்கூல் இருக்கா? தெருவுக்கு 4 மருத்துவமனை இருக்கா? தெருவுக்கு 4 கோயில் இருக்கா? எதுவும் இல்ல. தெருவுக்கு 4 டாஸ்மாக் இருக்கா? இருக்கு. இதுவா நாடு? இதுவா மக்களாட்சி? இதுவா நமக்கு வேண்டும் என்பதை நீங்கள் சிந்திக்கணும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கஞ்சா புழக்கம் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. ஆமா, இன்னைக்கு வரைக்கும் கஞ்சா புழக்கத்தை நாம் இப்படி பார்த்ததே கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்துல ஆரம்பிச்சு மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், கல்லூரியில இருக்கிறவங்க வரைக்கும் இன்னைக்கு கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்கு. கஞ்சா விற்பனை செய்யறவங்க எல்லாம் எந்த கட்சி தெரியுமா? இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு ED raid, income tax raid, என்னென்ன ரைடு இருக்கோ எல்லாம் அங்கதான். ஏன்னா அந்த அளவு லஞ்ச ஊழல் பெருகி இருக்கிறது. இங்க இருக்கிற காட்பாடியில் ஒரு அமைச்சர் இன்னைக்கு மணல் கொள்ளையோ கொள்ளை அடிச்சு இன்னைக்கு பையனை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்னு முயற்சி எடுக்கிறாரு. நிச்சயம் மக்கள் நிச்சயமாக தர்மத்தின் பக்கம்தான் தமிழ்நாடு மக்கள் நிற்பார்கள். அவர்களுக்கு தகுந்த பாடத்தை இந்த தேர்தலிலே தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். எனவே சிந்தியுங்கள், வாக்களியுங்கள். நல்லபடியாக சிந்திச்சு 19ஆம் தேதி அனைவரும் வாக்கு சாவடிக்கு செல்லுங்கள். ஜாதி, மதம், இனம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு ஒருவரே தேவர், ஒன்றே குலம், ஒருவரே தேவர் என்று இந்த கூட்டணி தர்மத்தை காப்போம், மக்களை காப்போம் என்று உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். அதனால சிந்தியுங்கள், வாக்களிங்கள். 2ஆம் நம்பர் பட்டன் இரட்டை இலை சின்னத்திற்கு நமது வெற்றி வேட்பாளர் விஜயன் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை தாருங்கள், தாருங்கள் என்று உங்களுக்கு சொல்றேன். தலைவர் சொன்னது போல துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறாது. மாபெரும் வெற்றி, வெற்றி, வெற்றியோடு AL Vijayan அவர்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று கூறி கேப்டன் சார்பாகவும், புரட்சி தலைவர் புரட்சி தலைவி சார்பாகவும், அண்ணன் எடப்பாடியார் சார்பாகவும், எனது சார்பாகவும்.